எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட வந்து காமிச்சிருப்பேன், நாத்தெல்லாம் நட்டு வச்சு காய் காய்ச்சிருந்தது. பழம் பொறிக்கும்போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். பாருங்க, இப்போல்லாம் தக்காளி எல்லாம் நல்லா பழம் ஆயிடுச்சுங்க. நீ இதுக்கு மேலே விட்டோம்னா எல்லாம் மயில் கொத்தி போடு. ஏற்கனவே ஒன்று ரெண்டு மூணு நாளாக கொத்தி வச்சுக்குது. அதை நீ பழத்தை பொறிச்சிக்கலான்ட்டு பொறிச்சுங்க. பாருங்க, பச்சை மிளகா செடி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதில் பச்சை மிளகாயும் காய்ச்சிருச்சு. எப்படி ராத்திரிக்கு சட்னிக்கு தாட்டு என்னங்க நான் சொல்கிறது. அப்புறம் கத்திரிக்காய் செடியும் வச்சுருந்தேன், வரும் கத்திரிக்காயும் வந்துருச்சு. நாளைக்கு பருப்பில் போடுற கத்திரிக்காயாச்சு. ஏதாங்க வீட்டுக்கு இல்லைங்காமல் ஒரு ரெண்டு ரெண்டு காய் அவ்வளோதாங்க. இதில் ரெண்டு அதில் ரெண்டு, ஏதோ ஒரு நேரத்துக்குனாலும் ஒரு நேரத்துக்கு குழம்புக்காகவும் இல்லைங்க, இல்லைங்களா? ஏதோ பொறிச்சிட்டு போனோம்னா ஏதோ ஒரு நேரத்துக்கு ஏதோ குழம்புக்கோ ரசத்துக்கோ எதுக்கோ தக்காளி ஆகுமுங்க. ஒரு 5-6 பழம் கிடச்சிது. ஆனால் பழமும் நல்லா அது என்ன சொல்ல போனாங்க, எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ நம்ம அந்த இடத்த வந்து சும்மா கிடந்த இடத்த க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அதை வரப்பு வெட்டி வாய்க்கா பிடிச்சி தண்ணி வர்ற மாதிரி பண்ணி அதுக்கு நாற்று நட்டு அதில் பூ வந்து காய் காய்ச்சி அந்த காய் பழமாகி அதை நம்ம குழம்பு வைக்கும்போது இருக்கிற ஒரு ஆனந்தம் இருக்குது பார்த்தீங்களா, பேர் ஆனந்தமுங்க. ஆனுங்க. உங்களுக்கும் எங்கேயாவது சின்ன சின்ன இடம் இருந்தால் ஒரு மாடி தோட்டமோ ஏதோ ஒன்று வைங்க. ஒரு 2 காய்னாலும் 2 காய் வரட்டு இல்லைங்களா. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் சுத்தமான இதுங்க, மருந்தெல்லாம் எதுவுமே அடிக்கல. ஆனுங்க, சுத்தமான காய். ஒரு வேளை என்ற வீடியோவை இது முதல்லேருந்து யாரும் பார்க்கலின்னா இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக இது போய் பாருங்கள். இது எப்படி இந்த இடம் வந்து ஃபஸ்ட்டு இந்த இடம் எந்த மாதிரி இருந்துச்சு, இந்த இடத்த அப்புறம் எப்படி நாங்கள் வாய்க்காலாக்கி அதை எப்படி ஒரு சின்னதாக ஒரு காய்கறி தோட்டமாக்கிக்கிறோம். ஒரு 4 செடி தான் வச்சுக்கிறேன். ஆனால் நமக்கு அது பெரிய விஷயம் தானுங்க, என்னங்க நான் சொல்கிறது. அதனால் எல்லாம் பொறிச்சாச்சு. இன்றைக்கி ராத்திரிக்கு நான் சொன்ன மாதிரி தேங்காய் சட்னிக்கு பச்சை மிளகா, ஏன்னா நான் வர மிளகா அதிகமாக எதுவுமே சேர்த்த மாட்டேங்க. பச்சை மிளகா சட்னிக்கு தவிர வேறு எதுவும் சேர்த்த மாட்டேன். அதனால் பச்சை மிளகா, நாளைக்கு கத்திரிக்காய் சாம்பார், அப்படியே முடிஞ்சால் மதியானத்துக்கு தக்காளி ரசமும். என்னங்க நான் சொல்கிறது, போதுங்களா? மெனு சூப்பராக இருக்குதுங்களா? பாருங்க, எல்லாம் பொரிச்சாச்சு. பொரிச்சு கொண்டு போய் எல்லாம் கழுவுவோம். கத்திரிக்காய் ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா செடி பார்த்து இத்தனி இத்தனியாக தான் இருக்குது. ஆனால் கத்திரிக்காய்ங்களாம் நிறைய நீள நீளமாக இருக்குது. எல்லாம் கழுவியாச்சு. சுத்தமான மருந்தடிக்காத ஆர்கானிக் வெஜிடபிள்ஸுங்க, சரிங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி ஏதோ ஒரு 2 காய் போட்டு அதை வீடியோவை எடுத்து எனக்கு அனுப்புங்க, சரிங்களா? வரணுங்க, உங்கள் வில்லேஜ் அம்மணிங்க.